அமெரிக்காவில் நடுவானில் Black Hawk எனப்படும் ராணுவ helicopter மீது அமெரிக்கன் ஏர்லைன்ஸின் பயணிகள் விமானம் மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் கன்சாஸ் மாகாணம் விச்சிட்டாவில் இருந்து American Airlines விமானம் ஒன்று பயணிகளுடன் ரீகன் விமான நிலையத்தில் தரையிறங்குவதற்காக Potomac நதியின் மேல் பறந்து கொண்டிருந்தது. அப்போது அமெரிக்க இராணுவத்திற்கு சொந்தமான Black Hawk எனப்படும் helicopter எதிர்பாராத விதமாக பயணிகள் விமானம் மீது நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் விமானம் வெடித்து சிதறி ஆற்றில் விழுந்தது. இதைத் தொடர்ந்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மீட்புப் படையினர் பயணிகளுடன் ஆற்றில் விழுந்த விமானத்தை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இதையடுத்து விபத்தில் சிக்கிய 64 பேரில் 19 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் விபத்துக்கான காரணம் குறித்தும் தொடர் விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹெலிகாப்டருடன் விமானம் நடுவானில் மோதிய வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது.